பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV ஆன்மீக ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் 2024-25 ஆண்டு குரு பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மே மாசம் 1ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு காலப்புருஷனின் இரண்டாம் இடமான தனக்காரகன் தனராசியிலே பெயர்ச்சியாகி அனைவருக்கும் அவரோட சுப பார்வையால அருள்வளிக்க போகிறார். அந்த வகையில அவரோட பார்வையால என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் யோகம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப குரு என்பவர் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குரு என்பவர் தனக்காரகர், புத்திக்காரகர், ஞானி, ஆசிரியர், அறியாமையை போக்குபவர், அதே நேரத்துல வழிகாட்டி, மிகச்சிறந்த வழிகாட்டி, அறிவுரை கூறுபவர். இப்படிப்பட்ட பல்வேறு பரிணாமங்கள் கொண்டதுதான் குரு. குருவில்லாத வித்தை பால். அதே நேரத்துல குருவருள் இல்லையே திருவருள் இல்லை, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை குருவை பிடித்தவர் வெற்றி கொள்வார், குருவை பார்த்தவர், குருவை கையில் பிடித்தவர் இறைவனை அறிவார். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா குருவால நடக்கக்கூடிய அற்புதங்கள். குரு தான் பாத்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்வுகளுக்கு, மங்களகரமான விஷயங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு தான் அருள்வளிக்கிறார். குருவோட நிகழ்வு, குருவோட பார்வை இல்லாமல் இந்த மங்கள நிகழ்வுகள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சிறப்பாக நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் குருவால தான் நடக்குது. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடக்குது. குரு பார்த்தாலே கோடி நன்மைகள் ஏற்படும், துன்பங்கள் நீங்கும். அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு சொந்தக்காரரான குரு இந்த பெயர்ச்சியால பல்வேறு மாற்றங்களை பல்வேறு ராசிகளுக்கு மிக சிறப்பாக அற்புதமாக வழங்க இருக்கிறாங்க. அந்த வகையில உங்களோட ராசிக்கு என்ன விதமான பலன்களை அருள்வளிக்க போறார், அவரோட அருட்பார்வையால எந்த அளவுக்கு நன்மைகளை நீங்க அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறத விரிவா உங்க ராசிக்கு பார்த்துருவோம். கடகராசி நேயர்களை பொறுத்த வகையில குரு பெயர்ச்சி 2024-25 ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் குருவோட அமர்ந்த இடத்தை பொறுத்தும் அவர் பயணம் செய்யறதை பொறுத்தும் பார்வையை பொறுத்தும் என்ன விதமான பலன்கள் இருக்குது, எந்தெந்த இடங்களை அவரு உங்களோட ராசியில இருந்து பார்க்கிறாரு, அது மட்டும் இல்லாம எந்த இடத்துல அமர்ந்ததுனால என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா தொழில் குருவாக இருந்து வந்தவர் பாத்தீங்கன்னா லாப குருவா 11ஆம் இடத்துக்கு மாறியிருக்கார். 11ஆம் இடத்து குரு அப்படிங்கிறது பலவிதமான லாபங்களை தரக்கூடியவர், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர், அது மட்டும் இல்ல பொருளாதார உயர்வை தரக்கூடியவர்.
பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. எல்லாமே பொருளாதாரம் சார்ந்து, லாபங்கள் சார்ந்து, சேமிப்பு சார்ந்து நிகழக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா கடகராசினியர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான குரு பெயர்ச்சிங்க. அந்த வகையில கடகராசி அன்பர்கள் இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றத்தை அவங்க அடைய போறாங்க. அவங்களுக்கு ஒரு புகழ் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்ல, சமுதாயத்துல ஒரு அந்தஸ்து அப்படிங்கிறது நல்லா ஏற்பட போகுது. லாபங்கள் பெருக போகுது. ஒரு தொழிலுக்கு பல தொழில் வருமானம் வரப்போகுது. நம்ம முதலீட்டு வருமானங்கள் வரப்போகுது. அதே போல ட்ரேடிங் செய்யறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் மூலமாக, அதாவது ஷேர் மார்க்கெட் மூலமாக பெரிய முதலீடை ஈர்க்க, பெரிய லாபத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த காலத்துல இருக்குது. கூட்டு தொழில் மேம்பட போகுது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாகவே நடக்க போகுது. இரண்டாவது திருமணம் முயற்சி செய்யறவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மூத்த சகோதரர் உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. வயது முதிர்ந்தவர்களோட சந்திப்பு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். விஐபிக்களோட சந்திப்பு உண்டு. அதே போல குருமார்கள், ஆசிரியர்கள் அவர்களின் பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு, பொது ஜனத்துல மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க இந்த குரு பெயர்ச்சியாலும் குரு அமர்ந்ததுனாலையும் 11ஆம் இடத்துல இருந்ததுனாலையும் தொட்டதெல்லாம் லாபமாக மாறக்கூடியது, எண்ணியதெல்லாம் லாபமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல குருவால கடகராசிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னே சொல்லணும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா குருவோட பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 3, 5, 7ஆம் இடங்களை குரு பார்க்கிறார். உங்களோட ராசியிலேருந்து 3ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால பலவிதமான எண்ணங்கள் ஈரேடுதல் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல நடக்குது. முயற்சிகள் கைகூடுது. பலவிதமான முயற்சி செஞ்சுட்டேன், எதுவும் நடக்கல அப்படின்னு தோல்வி பயத்துல இருந்தவங்களுக்குலாம் இந்த காலத்துல வெற்றி ஏற்பட போகுது. அதே போல அயராத உழைப்பு, விடாமுயற்சி எடுத்தவங்களுக்கெல்லாம் இந்த காலத்துல முயற்சிக்கு ஏற்ற மிகப்பெரிய பலன்கள் இந்த காலகட்டத்துல ஏற்பட போகுது. இனம் புரியாத பாத்தீங்கன்னாக்க ஒரு தைரியம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அதே போல பாத்தீங்கன்னாக்க அனைத்து விதமான ஆசைகளும் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. சிறு பயணம் தால மிகப்பெரிய லாபம். அப்பப்ப ஒவ்வொரு தொழில் செய்யறதுக்காக இடம் விட்டு இடம் போயிட்டு போயிட்டு வர்றவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய லாப அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்குது அப்படின்னே சொல்லணும். அதே போல முயற்சிகள் அனைத்தும் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு.
எது சார்ந்து முயற்சி எடுத்திருந்தாலும் சரி, அந்த முயற்சிகள்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை ஈட்டித்தரும். ஆமா, ஆரம்ப கல்வி ரொம்ப சூப்பரா அமையக்கூடிய ஒரு அமைப்பு கடகராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, அதே போல எந்த ஒரு முயற்சியிலையும் ஒரு புதிய மாற்றம், மாற்று சிந்தனை, இப்படிலாம் ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதையும் தாண்டி இவங்களோட 5ஆம் இடம் குரு பார்க்கறதுனால என்ன மாதிரி விஷயங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, 5ஆம் இடத்து பார்வை அப்படிங்கிறது பார்த்தோம்னா, பூர்வீகத்துல பார்த்தீங்கன்னாக்க ஒரு வீடு கட்டி குடியேறணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வருது. அதே போல குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமைய போகுது. அதே போல மழலை ஓசை கேட்கக்கூடிய மழலை விளையாட்டு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல நடந்தேற போகுது. குடும்பத்திற்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட அனுகிரகங்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்க போகுது. குழந்தைகளான மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம், ஒரு இனம் புரியாத சந்தோஷம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய காலகட்டம். அதே போல நீண்ட நாளா காதல் திருமணம் நடக்கல அப்படின்னா இந்த காலகட்டத்துல நடந்தேறக்கூடிய காலகட்டம். புது காதல் உணர்வுகள் பிறக்கக்கூடிய காலகட்டம். ஆழ் மனதுல ஒரு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான இனம் புரியாத சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. அது மட்டும் இல்ல, ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும், புது ஞானம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. குலதெய்வ அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமா கிடைக்கக்கூடிய காலகட்டம். நீண்ட நாளா குலதெய்வமே தெரியல, எங்க இருக்குன்னே தெரியலன்னு நீண்ட நாளா தேடிக்கிட்டு இருந்தவங்க இந்த காலத்துல கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம். ஆமா, அதே போல குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்குது. குலதெய்வத்தை போற்றக்கூடிய காலகட்டமாகவும், குலதெய்வம் உங்களுக்கு அருள் பெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதுல இருந்து பார்த்தோம் அப்படின்னா 7ஆம் இடத்தை பார்க்கிறார். நீண்ட நாளா திருமணத்திற்காக கடகராசி அன்பர்கள் முயற்சி செஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல இன்னாருக்கு இன்னார் என்று அறிமுகமாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தேடி வருது. ஆமா, வரன் அமையக்கூடிய அமைப்பு அருமையா இருக்கு. திருமண யோகம், குரு பார்வை பட்டாலே பாத்தீங்கன்னா திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, குடும்பம் அமையக்கூடிய ஒரு அமைப்பு, குடும்பத்துல மகிழ்ச்சி அமையக்கூடிய அமைப்பு, வருமானம் அமையக்கூடிய ஒரு அமைப்பு, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல நடக்க போகுது. கூட்டு தொழில்கள் சிறப்படையக்கூடிய ஒரு அமைப்பு. ஆமா, கூட்டாளிகள், நண்பர்கள் அவங்களோட ஒத்துழைப்பு அதிகமா கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆமா, அவங்களோட ஒத்துழைப்பும் பாராட்டுக்களும் அதிகமா கிடைக்கக்கூடிய அமைப்பு. அவங்களோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான தருணங்கள் அப்படிங்கிற விஷயங்களை பத்தி நிறைய பேசக்கூடிய ஒரு தன்மை, போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆமா, இடம் விட்டு இடம் மாறுறதால பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வருமானம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா நடக்க போகுது. பொதுஜன தொடர்பு, மக்கள் தொடர்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமா அமைய போகுது. உங்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பு கிடைக்க போகுது. நிறைய பேர் உங்களை நீங்கள் பாராட்டக்கூடிய வகையில உங்களை பாராட்டுற அமைப்பு அப்படிங்கிறது இங்க நடக்க போகுது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு குரு பெயர்ச்சியாலும் குருவோட சுப பார்வையால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான நிகழ்வுகள் ஈடேறக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுங்க கடகராசி அன்பர்களே, கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும். அதற்கான விஷயங்கள் குரு பார்வையால பார்த்தீங்கன்னா ஈடேறக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லணும். நீண்ட நாளா திருமணம் நடந்துருச்சு, ஒரு தகராறா இருக்கு, குடும்ப பிரிவினை இருக்கு அப்படின்னா இந்த காலத்துல ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம், மகிழக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நடக்குது. சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய தன்மை, வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா பல்வேறு சுப நிகழ்வுகளை இந்த காலகட்டத்துல நடத்தி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சியாக கடகராசி நேயர்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குதுங்க. அதுவும் லாபஸ்தானத்துல இருக்குது குரு. லாபஸ்தானத்துல இருந்து 5, 7, 3ஆம் இடங்களை பார்க்கறதுனால மிகப்பெரிய ஆதாய அனுகூலமான அற்புதமான குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த கடகராசினியர்களுக்கு இந்த காலம் ரொம்பவும் பொற்காலமாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம் அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் கடகராசியில இருக்கு. புனர்பூச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வகையில எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அப்பா வகையில இருந்து வந்த சொத்து பத்துக்கள், பூர்வீக புண்ணியங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பல்வேறு விதமான பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு அமையக்கூடிய காலகட்டம், உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய காலகட்டம், பொருளாதாரம் அப்படிங்கிறது உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. தங்கம் வாங்கி மகிழக்கூடிய காலகட்டம். வீட்டு குடும்ப உறுப்பினர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுப நிகழ்வுகள் நடத்துறது, பார்த்தீங்கன்னா மகனுக்கோ மகளுக்கோ திருமணம், ஆமா புது குழந்தை பிறக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களால பெரும் மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது நடக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பூச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பூச நட்சத்திரத்தை பொறுத்த வகையில எப்படி இருக்கும்னா தொழில பாத்தீங்கன்னா பெரும் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. ஆனா அந்த முயற்சிகள் இந்த காலகட்டத்துல பலிதமாக போகுது.
பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு. தொழில் முயற்சி ஈரேறும். அது மட்டும் இல்லாம திடீர் பயணத்தால ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு நல்ல பார்வை அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னாக்க கடகராசியை பொறுத்தளவுல 5 7 பார்வை. இன்னொன்னு உங்களோட 7ஆம் இடத்துல பாத்தீங்க அப்படின்னா கூட்டு தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க தொழில் மூலமா மிகப்பெரிய ஒரு லாபம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. எல்லா இடங்கள்லையுமே பாத்தீங்க அப்படின்னா எல்லா வகையிலும் பல வழியில வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு ஆதாயம் சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஆயில்ய நட்சத்திரத்தை பொறுத்த வகையில என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னா, வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த மாதிரி அமைப்புகளால பெரும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்பாவோட நிலம், பூர்வீக சொத்து நிலங்கள் வந்து நிலத்தின் மூலமா ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடியது. பிற மதத்தினரால உங்களுக்கு பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான யோகங்கள் தேடி வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆமா, தொழில ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்பட போகுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதே போல பதவிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு. ஆமா, புது பதவிகள் பார்த்தீங்கன்னா தேடி வரக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாம அரசியல்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் தொடர்பு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். கடகராசியை பொறுத்த வகையில பார்த்தோம்னா இந்த குரு பயிற்சி மிகவும் பலன் தரக்கூடிய, முன்னேற்றம் தரக்கூடிய, வாழ்க்கையோட அடுத்த நிலைக்கு உயர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிகவும் சிறப்பாகவே அமைகிறது.